திருச்சியில வட்ட பிரதிநிதியாக வாழ்க்கையை தொடங்கி மாவட்ட அவைத்தலைவராகி தற்போது மாநகர மாவட்ட செயலாளர், அமைச்சருங்கிற பதவி சுகத்தோட வலம் வந்துட்டு இருக்கவரு வெல்லமண்டி நடராஜன். இவரு 40 ஆண்டுகளா அதிமுக அரசியல்ல இருக்காரு. ஆனா ஒரு தடவை கூட மக்களால தேர்வு செய்யப்படல. ஒரு தடவை திருச்சி மாநகர வார்டு கவுன்சிலர் தேர்தல்ல அதிமுக வேட்பாளரா போட்டிட்டாரு. ஆனா அப்போ டெபாசிட் கூட அவர் வாங்கல. காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதையா கடந்த சட்டமன்ற தேர்தல்ல கடைசி நிமிடத்துல ஜெயலலிதா வேட்பாளராக மாற்றிய போது திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடும் வாய்ப்பு கிடைச்சது. இதனால வென்றார், அமைச்சரானார். பின்பு மாநகர மாவட்ட செயலாளராகவும் வந்துட்டாரு. இவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. தற்போது சசி அணியில இருக்காரு. ஆனா திருச்சி தொண்டர்கள் எல்லாருமே paneerselvam த்தின் பக்கம் இருக்க வெல்லமண்டி நடராஜன், அமைச்சர் வளர்மதி, கேபிள் சீனிவாசன், MP Kumar மற்றும் மாநகர நிர்வாகிகள் மட்டுமே சசி அணியில இருக்காங்க. அதிமுகவில் திருச்சி பகுதியில சசிகலா அணிக்கு அதிருப்தி அதிகமாயிட்டே இருக்குது. இதை சமாளிக்க அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனால முடியலன்னு சொல்றாங்க. மேலிடம் சொன்னதால நிர்வாகிகளை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு. அங்கங்க கூட்டத்தை நடத்திட்டும் இருக்காரு. வெல்லமண்டி தலைமையில பகுதி வாரியா நிர்வாகிகள் கூட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக பொன்மலை, அரியமங்கலம், மலைக்கோட்டை, ஏர்போர்ட்னு 9 பகுதிகளாக பிரிந்து கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுல ஏர்போர்ட் பகுதி செயலாளர் சண்முகம் தலைமையில நடைபெற்ற கூட்டத்துல ஏர்போர்ட் பகுதியில இருக்கும் 10 வட்ட செயலாளர்கள்ல 3 பேர் மட்டும்தான் கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. இதனால வெல்லமண்டி நடராஜன் நொந்து போயிட்டாரு. தலைமை சார்பா போடப்படுற கூட்டத்துக்கு கும்பல் வர்றதில்ல. அதே மாதிரி இருக்கிற நிர்வாகிகளும் எப்போ பன்னீர் பக்கம் போவாங்கன்னு புரியாம தவிக்கிறாரு. அதனால திருச்சியை பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகளுடைய பேச்சை கேட்டு முடிவெடுக்க தயாராயிட்டாரு அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் சொல்றாங்க அவருடைய ஆதரவாளர்கள். சீக்கிரமே அவர் ஓபிஎஸ் பக்கம் தாவுவாருன்னு சொல்றாங்க. என்ன கொடுமை சார் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.